அவங்க வந்து உதயநிதியை வந்து நீங்கள் சிறைக்கு போகல, அதனால உங்களுக்கு தகுதி இல்லைன்னு அந்த பாயிண்ட்ல பேசலை. பட் இதெல்லாம் பெற்றுட்டு தான் ஸ்டாலின் மேலே வந்தார். அவருக்கு ஒரு நீண்ட காலம் தேவைப்பட்டது.
ஓகே.
ஆனால் இவர் வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு எட்டு வருஷத்துக்குள்ளே வந்து துணை முதல்வர் பதவி அடைகிறார். அவருக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இவருக்கு வந்து எட்டு வருஷத்தில் சாத்தியமாகுது.
ம். ஓகே.
இவர் வந்து இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரதை பற்றி அந்த கழகத்துலேயும் யாரும் கவலைப்படல. ஸ்டாலினும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணுறாரு, யார் இந்த குரலை எழுப்பாங்களோ அவங்க பசங்களுக்கெல்லாம் மந்திரி பதவி கொடுக்குறாரு. நீங்கள் உண்மையிலேயே வந்து சீனியாரிட்டி நீங்கள் மதிக்கிறதா இருந்தால் ஸ்டாலின் ஒன்று பண்ணியிருக்கலாம். சீனியர்ஸோட பசங்களுக்கு மந்திரி பதவியெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக துரைமுருகனுக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்துருக்கலாமே. அவர் ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர், ஆந்திராவில் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, பல ஊர்களில் ரெண்டு மூணு டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, நீங்கள் கொடுத்துருக்கலாமே டெப்டி சீஃப் மினிஸ்டர் துரைமுருகனுக்கு. அவர் கொடுக்க விரும்பலை. ஏன்னா அந்த ஏற்றத்தில் வந்து உதயநிதி மட்டுமே எக்ஸ்க்ளூசிவாக அந்த இடத்துக்கு போக முடியும்னு கொடுத்துருக்காருல, அது கொஞ்சம் ஒரு உறுத்தலான விஷயம்தான், திமுகக்குள்ளேயே உறுத்தலான விஷயம்.
ம்.
அவர் கொஞ்சம் தன்னை நிரூபித்துக் கொள்வதற்கு சில விஷயங்கள்லாம் செய்கிறார் இல்லையா? இப்போ இந்த அறிவு திருவிழா நடத்துறாரு, அந்த மாதிரிலாம் நடத்துறாரு இல்லையா, அதில் கொஞ்சம் அதை கொஞ்சம் லேட்டாக கூட பண்ணுவார், அவ்வளோதான்.
ம். ஆமா.
தன்னை நிரூபித்துக் கொள்வதற்கு அவசரப்பட மாட்டார்.
ஓகே.
ஆக்சுவலாக விஜய் வந்ததுனால தன்னை நிரூபித்துக் கொள்வதற்கான, தான் வந்து தகுதியானவன் என்று நிரூபித்துக் கொள்வதற்கான பல விஷயங்களை அவர் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
ம் ம் ம்.
ஆக்சுவலாக இப்போ செந்தில் பாலாஜி போன்றவர்கள் அங்கே போய் உழைக்கிறாங்க, உழைச்சி மேலே வராங்க, நம்பிக்கை பெறுறாங்க.
ஓகே.
இப்போ சேகர்பாபு போன்றவர்கள் உழைச்சி போகிறாங்க, நம்பிக்கையை பெறுறாங்க, மேலே வராங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது அதிமுகலேருந்து போகிறவங்க தங்களுடைய உழைப்பை கொடுக்குறாங்க, தலைமையை நம்பிக்கை பெறுறாங்க, மேலே வராங்க. அதனாலேயே பழைய திமுக காரங்க மேலே வந்து தலைமை வந்து அவங்கள புறந்தள்ளுது, அலட்சியப்படுத்துதுன்னு கிடையாது. ஆனால் அவருடைய பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காத போது பசங்க இருக்கிற அவங்ககிட்ட ஒரு புலம்பல் இருக்கும்ல, அது இருக்கு.
ஓகே. RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு PRIYAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உதயநிதி அவர்களுடைய இந்த பிறந்த நாள், இந்த பிறந்த நாள் அப்படின்றது மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்து கூடணும் அப்படின்னு அவங்களுடைய தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாட போறாங்க அப்படின்றது ஒரு மிக பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய வருகை, அந்த வருகைக்கு பின்னால இந்த மாதிரியான வேலைகள் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. உதயநிதியை அதிகமாக வெளிக்கொண்டு வர்றதுக்கான வேலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு பாடல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க udhayanidhi stalin அவர்களுக்காக. எப்படி பாக்குறீங்க? கடந்த இதுல முறை கூட நம்ம பேசியிருந்தோம், udhayanidhi stalin கூட ரொம்ப திமுக முன்னிறுத்த ஆரம்பிக்குது. ஸ்டாலினை அவர்களை விட உதயநிதி ஸ்டாலினுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்ற போது என்ன மாதிரியான தாக்கம் திமுக இது ஏற்படுத்தும்?
இல்லை, அதாவது வந்து திமுகவை பொறுத்த மட்டும் என்னென்னா, அதோட அடுத்த கட்ட அந்த எதிர்கால தலைவர் உதயநிதின்றதுல அந்த கட்சிக்காரங்க தெளிவாயிட்டாங்க.
ஓகே.
அது வெளியில் இருக்கிறவங்க பேசலாம், குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சி எல்லாம் பேசலாம். அரசியல் ரீதியாக பல பேர் பரிசுன்னு தான் இருக்காங்க. பாஜக அதிமுகவில் இப்போ விஜய் கூட பேச ஆரம்பிச்சாரு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் பேசுகிறாங்க.
ஆனால் அந்த கட்சிக்காரர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு வந்து எதிர்கால தலைமையை பொறுத்து எந்த விதமான குழப்பமும் கிடையாது, எங்கள் கட்சி தெளிவாக இருக்குது. கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தார், அவர் ஒரு ஐம்பது வருஷ காலம் அனுபவத்தோடு வந்தார். அவர் அவர் இப்போ தலைவராக இருக்கார். அதுக்கடுத்து எங்களுக்கு இல்லை உதயநிதி வந்திருக்காரு. உதயநிதி அவர் அவர் இருப்பார். இப்போ அதிமுகவில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழுக்கு அப்புறம் அங்கே நடக்கிற குழப்பங்கள் இன்னி வரையும் அங்கே தேரல குழப்பங்கள்.
ம்.
அந்த கட்சி தொடர்ந்து தோல்வியை தழுவிட்டு இருக்கு. அங்கே அந்த தொண்டர்கள்லாம் வேறு வேறு கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு கட்டுக்கோப்பாக நாங்கள் வந்து ஒரு தலைமை கீழே இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து எங்களுக்கு மற்றவங்க சொல்கிறத பற்றி கவலை இல்லை. எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து உதயநிதியை தலைவராக ஏற்றுக்கிறோம், எதிர்கால தலைவராக ஏற்றுக்கிறோம். இப்போ அவர் இளைஞரணியோட பொறுப்பாளர் இருக்கார். அந்த அதை நோக்கி தான் அவர் போகிறார்.
ஓகே.
அதாவது வாரிசு அரசியல் வேற, குடும்ப அரசியல் வேறு. வாரிசு அரசியல்ன்றது ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஒரு மந்திரியோ தன்னோட பையனை கொண்டு வைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் எல்லா கட்சியிலையும் நடக்குது.
ம். ஆமா.
பாஜகலையும் நிறையா இருக்குது.
ம்.
ஆனால் குடும்ப அரசியல்ன்றது ஒரே குடும்பத்திலேருந்து, இப்போ காங்கிரஸ் குடும்பம் ஒரே குடும்பம் அது வந்துட்டு இருக்கு, அகிலேஷ் யாதவ் குடும்பம் வந்துட்டு இருக்கு, இல்லை சரத்பவார் குடும்பம் வந்துட்டு இருக்கு, இல்லை லலு குடும்பம் வந்துட்டு இருக்கு. இந்த குடும்ப அரசியல் இருக்குல்ல, இப்போ திமுக இந்த விஷயம், இதெல்லாம் தான் குடும்ப அரசியல்னு. இந்த குடும்ப அரசியலை தான் கட்சிகள் எதிர்க்கும், வாரிசு அரசியலை வந்து எதிர்க்காது.
ஓகே. ஓகே.
ஏன்னா வாரிசு அரசியல் எல்லா கட்சியிலையும் இருக்குது.
ம்.
ராஜ்நாத் சிங் பையனும் இருப்பார், இன்னொருத்தர் இன்னொரு தலைவரோட பையனும் இருப்பார், நிர்மலா சீதாராமன் பொண்ணு கூட நாளைக்கு வரும்னு சொல்ல முடியாது. அந்த பாயிண்ட் அது இல்லை.
ம்.
ஸோ அதனால் திமுகவை பொறுத்த மட்டும் உதயநிதியோட அந்த ஏற்றம் என்பது எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். அது வந்து அந்த கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொள்கிறவரை நமக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த கட்சி கட்சி ஏற்றுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நாளைக்கு அப்புறம் முதல்வரான ஒரு கேண்டிடேட்டாக நிறுத்தும் போது மக்கள் அவரை ஏற்றுக்கணும் இல்லை.
ஓகே. ம்.
ஸ்டாலினை ஏற்றுனாங்க மக்கள், அவரை ஏற்றுனாதான் அப்போ உதயநிதி ஏற்றுக்கிறாங்களா என்றது அப்போ தான் தெரியும்.
ஓகே.
அப்போது அவருக்கான ஒரு போட்டிகள்லாம் பலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
இப்போது ஸ்டாலின் வந்தபோது வந்து அதிமுக வந்து ஒன்றா தான் இருந்தது. ஆனால் ஜெயலலிதா மறைஞ்சு போயிட்டாங்க. அப்போது அது வந்து எடப்பாடின்ற தலைமை, அதாவது இரட்டை தலைமை கீழே இருந்தது.
ஓகே.
அது ஒரு பலமற்ற ஒரு தலைமையாக தான் இருந்தது ஆக்சுவலாக.
ம். ம்.
அப்போது அதை பலமற்ற தலைமை இருந்தால் கூட அதிமுக என்கிற ஒரு கட்டுமானம் அவங்கக்கிட்ட இருந்தது.
ம்.
அதை வின் பண்ண முடிஞ்சது இவங்களால. அவங்களும் ஒரு எழுபத்தஞ்சு சீட் கூட்டணியோடு வாங்கினாங்க, வின் பண்ணார்.
ம்.
அதில் ஒரு அங்கீகாரம் அவருக்கு கிடைச்சிது, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அங்கீகாரம் ஸ்டாலினுக்கு கிடைச்சிது. அவரோட கடந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லெவல்லேருந்து சாதாரண லெவல்லேருந்து வந்திருக்கார். எழுபத்தாறுலேருந்து விசால உள்ளே போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ மேலே கஷ்டப்பட்டு பதினஞ்சு பதினாறு தடவை சிறைக்கெல்லாம் போயிட்டு தான் வந்திருக்கார். அந்த வரலாற்று எதுவுமே வந்து உதயநிதி கிடையாது.
ம்.
எந்த ஜெயிலுக்கும் அவர் போன மாதிரி இது வரையும் தெரியல. அவர் ப பதினெட்டாம் வருஷம் வர ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வராரு, பத்தொம்போதில் பிரச்சாரம் பண்ணுறாரு, இருபத்தொன்னில் பண்ணுறாரு, அப்படியே இருபத்தி நாலில் பண்ணுறாரு.
அவரு பத்தொன்பதுல அவர் சிறைக்கு போனாருன்னு சுபவீ வந்து சொன்னாரு.
இருபத்தொன்னுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்றம் வந்து
அது என் சுபவீ அவர்கள் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சிறைக்கெல்லாம் போனாரு அப்படின்னு சொன்னாரு.
ஆ
ஆனா எந்த சிறைக்கு போனாருன்னு இது வரைக்கும் தெரியல.
தெரியல நமக்கு. அவர் அவர் தான் விளக்கணும். அது ஆக்சுவலாக வந்து ஒருவேளை வந்து ஒரு நாள் காலையில் பிடிச்சிட்டு ஈவினிங் அவர் விட்டுருப்பாங்களோ.
ஓகே.
இப்போ விசா மாதிரி சிறையெல்லாம் வந்து ஸ்டாலின் பார்த்தது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ஓகே.
அவ்வளோ கொடுமையான ஒரு அடக்குமுறையை அன்றைக்கி பார்த்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு பதினாறு தடவை அவங்க சிறைக்கு போயிருக்காரு ஸ்டாலின்.
ம்.
அது ஒரு விஷயம். அதனால் வந்து நம்ம வந்து உதயநிதியை வந்து நீங்கள் சிறைக்கு போகல அதனால் உங்களுக்கு தகுதி இல்லைன்னு அந்த பாயிண்டில் பேசலை. பட் இதெல்லாம் பெற்றுட்டு தான் ஸ்டாலின் மேலே வந்தார். அவருக்கு ஒரு நீண்ட காலம் தேவைப்பட்டது.
ஓகே.
ஆனால் இவர் வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு எட்டு வருஷத்துக்குள்ளே வந்து துணை முதல்வர் பதவி அடைகிறார். அவருக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இவருக்கு வந்து எட்டு வருஷத்தில் சாத்தியமாகுது.
ம். ஓகே.
இவர் வந்து இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரதை பற்றி அந்த கழகத்துலையும் யாரும் கவலைப்படல. ஸ்டாலினும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணுறாரு, யார் இந்த குரலை எழுப்பாங்களோ அவங்க பசங்களுக்கெல்லாம் மந்திரி பதவி கொடுக்குறாரு.
ம் ம்
டிஆர் பாலு சீனியர், இவரோட சீனியர், அவரோட பையனுக்கு மந்திரி. துரைமுருகன் அவரோட பையனுக்கு எம்பி போஸ்ட்டு. இன்னும் இப்படியே வரிசையாக சொல்லிட்டு போகலாம், நிறைய பேர் இருக்காங்க அந்த வரிசையில்.
ஓகே. ஆமா, துரைமுருகன் இருக்காரு, பொன்முடி இருக்காரு.
வந்து பொன்முடி பையன்லேருந்து ஆரம்பித்து, ஆமாம், நேரு பையன்லேருந்து ஆரம்பித்து நிறைய பேர் நீங்கள் சொல்லிட்டு போகலாம்.
ஆமா.
அது வரப்போகிற எலெக்ஷன்ஸில் இன்னும் பல பேரோட பசங்கள்லாம் உள்ளே வருவாங்க.
ம்
கேட்டால் இது வந்து குடும்பம் குடும்பமாக கழகத்தில் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து உதயநிதியை அந்த கட்சி ஏற்றுக்கு ஏற்றுக்கொண்டது தான் பாயிண்ட்.
ஓகே.
மக்கள் ஏற்றுக்கொள்கிறாரா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம்.
ம்
வரப்போகிற தேர்தலில் அவரை முன்னிறுத்தினா தான் அது கூட தெரிய வரும்.
ம்
வரப்போகிற தேர்தலையும் இவர் தான் ஸ்டாலினை தான் முன்னிறுத்தி அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ஓகே
ஸோ ஸ்டாலினுக்கு அப்புறம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது தான் அவருக்கு என்ன மாதிரியான மக்கள் அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு கட்ட முடியும், முடிவு செய்ய முடியும்.
ஓகே ஓகே
அதாவது ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு வரலாம்.
ஓகே.
வெதர் வந்து பீப்புள் எவ்வளோ தூரம் இந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணுறாங்க, அவர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற விஷயத்துக்கு வரலாம். அதனால் அவர் எப்போ எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுறாரோ, முதல்வர் கேண்டிடேட்டாக கண்டெஸ்ட் பண்ணுறாரோ, அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அவருக்கான உரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஆக்சுவலாக
இல்ல, திமுக அதை ஏத்துக்கிட்டுச்சுன்னா கூட அதுல நமக்கு பிரச்சனை கிடையாது. திமுக ஏத்துக்கிறதுன்றது அவங்களுடைய கட்சி பிரச்சனை. ஆனா இவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர்றது அப்படின்றது அந்த கழகத்துக்கு அது சரியா வருமா? அது மக்களுக்கு அது எப்படி போய் சேரும்? என்னதான் திமுக காரங்க ஏத்துக்கிட்டாலும் மக்கள் பார்வைக்கு அது எப்படி தெரியும்?
உண்மையிலேயே வந்து மக்களுக்கு வந்து எதிர்கட்சிகள் செய்கிற பிரச்சாரம் இருக்குல்ல, இவ்வளோ சீக்கிரம் இவரை கொண்டு வராங்கன்ற விஷயம் இருக்குல்ல, அது வந்து எதிர்கட்சிகள் செய்கிற பிரச்சாரம் நடுநிலையாக இருக்கிற மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு திங்க் பண்ண தோணும், எதுக்காக உதயநிதி இவ்வளோ அவசரப்பட்டு கொண்டு வராங்க அப்படின்ற விஷயம்.
ம் ஓகே. ம் ம்
துணை முதல்வரையும் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
அவருக்கு எவ்வளோ சீனியர்ஸ் அங்கே இருக்காங்க.
ஓகே.
நீங்கள் உண்மையிலேயே வந்து சீனியாரிட்டி நீங்கள் மதிக்கிறதா இருந்தால் ஸ்டாலின் ஒன்று பண்ணியிருக்கலாம். சீனியர்ஸோட பசங்களுக்கு மந்திரி பதவியெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக துரைமுருகனுக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்துருக்கலாமே. அவர் ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர், ஆந்திராவில் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, பல ஊர்களில் ரெண்டு மூணு டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, நீங்கள் கொடுத்துருக்கலாமே டெப்டி சீஃப் மினிஸ்டர் துரைமுருகனுக்கு. அவர் கொடுக்க விரும்பலை. ஏன்னா அந்த ஏற்றத்தில் வந்து உதயநிதி மட்டுமே எக்ஸ்க்ளூசிவாக அந்த இடத்துக்கு போக முடியும்னு கொடுத்துருக்காருல, அது கொஞ்சம் ஒரு உறுத்தலான விஷயம்தான், திமுகக்குள்ளேயே உறுத்தலான விஷயம்.
ம் ம் ம்
சரி, நமக்கு ஏதோ பையனுக்கு கொடுக்குறாங்க, வாய்ப்பு கொடுக்குறாங்க, எம்பியாக கொடுக்குறாங்க, பையனுக்கு மந்திரியாக கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இவ்வளவு சீக்கிரம் மேலே அந்த இடத்துக்கு போகிறதுன்றது எதிர்கட்சிகள் வைக்கிற பிரச்சாரம் இருக்குல்ல, அது வந்து உதயநிதி வந்து தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு அவர் வந்து எப்படி செயல்படுறாருன்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே. ஓகே. ம் ம் ஓகே.
அது வந்து நான் இந்த பொசிஷனுக்கு கேப்பபிளாக இருக்கேன், நான் வந்து இதை ஒழுங்காக நடத்துவேன், அதுக்கான என்ன என்ன நான் நிரூபிப்பேன், அதுக்கு தகுதியானவன் என்ன நான் நிரூபிப்பேன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதற்கான முயற்சிகள் தான் அவர் இறங்கியிருக்காரு. இப்போ ஆக்சுவலாக இப்போ அறிவு திருவிழா நடத்துகிறாரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடத்துகிறாரு. அவர் நடத்தும்போது இளைஞரணியை வந்து வலுப்படுத்துகிறாரு, நிறைய பேரை உள்ளே கொண்டு சேர்க்கிறாரு. ஸோ அதனால் வந்து திராவிட இயக்கத்தோட சிந்தனைகளை வந்து கொண்டு போகிற அளவுக்கு முரசொலியில் அந்த கடைசி பக்கத்தெல்லாம் பயன்படுத்துகிறாரு. ஸோ அதனால் வந்து ஒரு இரநூத்தம்பது இளம் பேச்சாளர்களை தயார் பண்ணியிருக்காரு திமுகவுக்கு. இதுவரையும் இல்லாத அளவுக்கு பழைய பேச்சாளர்களை ஒதுக்கிட்டு இளைஞரணி சார்பில் புது புத்தம் புதிய ஒரு ஜென்சி கூட்டத்தை வந்து தயார் பண்ணியிருக்காரு. அவங்க பேச்சாளர்களாக இருக்காங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நானும் வந்து இந்த கட்சியோட கட்டுமானத்தை மேலே கொண்டு போவேன், எனக்கு அந்த தகுதி இருக்குது, நானும் எனக்கு கொடுத்த பதவிக்கேற்ப நானும் வந்து என்னுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வேன்ற விஷயம் இருக்குல்ல, அது அவர் முயற்சி பண்ணுறாரு.
ம் ம் ஓகே.
ஆனால் என்னதான் முயற்சி பண்ணாலுமே எதிர்கட்சிகள் வைக்கிற பிரச்சாரம் இருக்குல்ல, மன்னராட்சி குடும்ப ஆட்சின்ற விஷயம், அது வந்து தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கும்.
ம் ம்
அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இருக்காது.
ம்
அதெல்லாம் தாண்டி வந்து அவர் பளிச்சிடணும், அவர் ஜொலிக்கணும், பொது வாழ்க்கையில் ஜொலிக்கணும்னா நிறைய வந்து அவர் சாதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது, தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் நிறையா இருக்குது.
ஓகே.
எதிர்காலத்தில் அவர் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.
விஜய் ஒருவேளை இந்த காம்படிஷன்ல இல்லைன்னா உதயநிதி அவர்களுக்கு இவ்வளவு இது கொடுத்துருப்பாங்களா? முக்கியத்துவம் இந்த கட்சியில இவ்வளவு இந்நேரத்துக்கு கொடுத்துருப்பாங்கன்னு பார்க்கலாம்.
இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது விஜய் வந்ததுனால விஜய் வந்து எதிர்கால அரசியலில் வந்து ஒரு இளைஞராக இருக்கிற, அவரும் அவருக்கும் ஐம்பது வயசு ஆச்சு, கிட்டத்தட்ட உதயநிதி வயசு தான் வச்சுக்கோங்க,
அவருக்கு ஒரு ஐம்பத்தி ஒன்று, இவருக்கு ஒரு நாற்பத்தெட்டு.
எல்லாமே ஒரு சேம் ஏஜ் குரூப் வச்சுக்கோங்க.
ஆமா.
ஸோ எதிர்காலத்தில் வந்து விஜய் நமக்கு திமுகவுக்கு போட்டியாக வருவார். அதிமுக வந்து கணக்கிலே எடுத்துக்கல, அதிமுக வந்து அது ஒன்றும் பெரிய திமுகவுக்கு போட்டியாக வராது, விஜய் எதிர்காலத்தில் உதயநிதிக்கு போட்டியாக வருவாரா அப்படின்ற விஷயம் வரும்போது திமுகவில் இருக்கிறவங்க விஜய் வந்து ஒரு பொட்டன்ஷியலாக ஒரு அரசியல் எதிரியாக வந்து அவங்க பார்க்கறது வந்து அது இயல்பான ஒரு விஷயம்தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ஓகே. ம் ஓகே.
அப்போது உதயநிதிக்கு போட்டியாக அவர் வருவார்ன்ற போது, அப்போ விஜய் வந்திருக்கார், களத்தில் வந்திருக்காருன்ற போது, அப்போ உதயநிதியை நீங்கள் வந்து அவரை வந்து ஷேப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அவரை ஒரு அவருக்கு ஒரு ஹைப் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓகே.
அதனால் அவர் வந்து நீங்கள் முன்னாடி கொண்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் உதயநிதிக்காக உதயநிதி வரலைன்னா என்ன, இது விஜய் வரலைன்னா என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க.
ம்
விஜய் வரலைன்னாலும் இதே ஏற்றம் தான் நடந்திருக்கும். ஏன்னா அவங்க இல்லை இதே முடிவு, இதே டெப்டி சீஃப் மினிஸ்டராக வந்திருப்பார், அதில் ஒன்றும் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது.
ஆனா இவ்வளவு ஹைப் இருந்திருக்குமான்னு கேட்குறேன் இந்த. ஓகே.
ஆனால் அவர் கொஞ்சம் தன்னை நிரூபித்துக் கொள்வதற்கு சில விஷயங்கள்லாம் செய்கிறார் இல்லையா, இப்போ இந்த அறிவு திருவிழா நடத்துகிறாரு, அந்த மாதிரிலாம் நடத்துகிறார் இல்லையா, அதில் கொஞ்சம் அதை கொஞ்சம் லேட்டாக கூட பண்ணுவார், அவ்வளோதான்.
ம் ஆமா.
தன்னை நிரூபித்துக் கொள்வதற்கு அவசரப்பட மாட்டார்.
ஓகே.
ஆக்சுவலாக விஜய் வந்ததுனால தன்னை நிரூபித்துக் கொள்வதற்கான, தான் வந்து தகுதியானவன் என்று நிரூபித்துக் கொள்வதற்கான பல விஷயங்களை அவர் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார் ஆக்சுவலாக.
ம் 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 ஓகே ஓகே. இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவிலிருந்து செல்லக்கூடியவர்கள் திமுகவுக்கு போறாங்க. அவங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது திமுகவுடைய அமைச்சரவையிலையும் சரி, திமுக கட்சியிலையும் சரி. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது? தொடர்ந்து அதிமுகவினர் அங்க போறாங்க அப்படின்னும் போது அது ஏதாவது ஒரு பெரிய விஷயங்களை அங்க மாற்றுதா? அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன தொடர்ந்து நாங்க இருக்கோம், ஆனா எங்களை விட அதிகமான முக்கியத்துவம் அதிமுகலேருந்து வரவங்களுக்கு கொடுக்கப்படுதுன்ற ஒரு பேசு பொருள் இங்க தொடர்ந்து பத்திரிகைகள்லையுமே கூட எழுதப்படுது. இது ஒரு பேசு பொருளா இருக்குன்னு பாக்குறீங்களா திமுகல?
இல்லை, திமுகவில் பேசு பொருளாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதாவது திமுக என்ன இருந்தாலுமே வந்து அதிமுகவுடைய தாய் கழகமாக தான் இருக்குது. அதுலேருந்து தான் எம்ஜிஆர் பிரிஞ்சு வந்தார்.
ஓகே.
ஸோ திருப்பி அங்கே போகிறதுன்றது அதிமுகவில் ஏதோ ஒரு விதத்தில் அதிருப்தி அதிருப்தியானவங்க அங்கே போகிறதுன்றது வந்து இயல்பான ஒரு விஷயம்.
ஆனா பாரம்பரியமா திமுகவாவே இருக்கிறவங்களுக்கு அதுல சில வாய்ப்புகள் மறுக்கப்படுது.
பாரம்பரியமாக திமுக இருக்கிற திமுகலே இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பதவி கிடைக்கல போன்ற விஷயங்கள் வருத்தம் இருக்கலாம், நான் இல்லைன்னா மறுக்கலை.
ம் ம்
பல திமுக காரர்களுக்கு பல விதமான வருத்தங்கள் இருக்குது. அது ஸ்டாலின் வந்து கூடிய மட்டும் அந்த பழைய கட்சிக்காரர்களை வந்து கூடிய மட்டும் திருப்திப்படுத்தாரு. இப்போ கூட ஒரு ஒன்றிய செயலாளர் அப்பா வந்து ஸ்டாலினை பார்க்கணும்னு சொன்னார்.
ஆமா, போட்டோ எடுக்கணும்.
உடனே மறுநாளே கூப்பிட்டு அவரோட ஃபோட்டோ எடுத்துட்டார். அது அது மாதிரி ஏதாவது அதான் அதாவது இது வந்து ஒரு சாதாரண சின்ன விஷயம்தான். இருந்தாலும் அவங்க வந்து அந்த திமுகலேயே பாரம்பரியமாக இருக்கிறவங்க பெருசாக வந்து அவங்க எதையும் எதிர்பார்க்கறதில்ல. அவங்க வந்து கட்சிக்காரனாக இருக்கிறதுலேயே பெருமை அடைகிறாங்களே தவிர பெருசாக எதிர்பார்க்கறதில்ல. ஆனால் அவங்களுடைய பசங்க இருக்காங்க இல்லையா, அந்த வாரிசுகள் இருக்காங்கல்ல, அவங்க தங்களுக்கான வாய்ப்பு எதிர்பார்க்குறாங்க.
ம்
ஆக்சுவலாக இப்போது பெரம்பலூரில் வந்து அருண் நேருக்கு கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ இனிமேல் கட்சி அருண் நேரு கையில் தான் இருக்கும். அப்போ அருண் நேருவோட அந்த கட்சியில் ஒரு இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல, அவங்க தங்களுக்கான வாய்ப்பு என்ன? அப்போது இப்போ அருண் நேருக்கு கீழே தான் நீங்கள் பணியாற்றணும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் போச்சுன்னா அப்போ நீங்கள் மந்திரியாக இருக்கீங்க, அந்த தகுதியில் உங்கள் பையனை வளர்த்து விட்றீங்கன்னா அப்போ எங்களுக்கான வாய்ப்பு என்ன?
ம்
ரொம்ப நாள் கட்சியில் இருந்தவங்க, அண்ணா காலத்துலேருந்து இருந்தவங்க, இல்லை கலைஞர் காலத்துலேருந்து இருந்தவங்க கூட தங்களுக்கு எதுவும் கிடைக்காட்டி பரவாயில்ல, கடைசி நேரம் வரையும் நம்ம கருப்பு சேப்போடு நம்ம இருந்துட்டு போகிறோம், நம்ம அந்த கழகத்தில் இருந்தோம் அந்த பெருமையோடு போகிறோம்னு அவங்க நினைக்கலாம். அவங்க பசங்க இருக்காங்கல்ல, வாரிசுகள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு அந்த வாய்ப்புகள், அவங்களும் அந்த கழகத்திலே வளர்றாங்க வச்சுக்கோங்க, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, நம்ம மாவட்டத்தில் மந்திரியோட பையனே தான் வர்றாரு, நமக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குது? இப்போ இதை நான் சொன்னேன்னா திமுகலேருந்து யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு மாவட்டத்தில் உழைச்சே மேலே வந்த ஒருத்தர் உதாரணம் காமிப்பாங்க. அது வந்து எக்ஸப்ஷன் எக்ஸப்ஷன் இருக்கும்.
ஆமா ஆமா
இப்போ பன்னீர்செல்வம் மாவட்டத்தில் பன்னீர்செல்வம் பையன் தான் வர்றாரு, இப்போ விழுப்புரத்தில் பொன்முடி மாவட்டத்தில் பொன்முடி பையன் தான் வர்றாரு, திருவாரூர் மாவட்டத்தில் நீங்கள் இவர் எஸ்ஆர் ராஜாவை தவிர வேறு யாராவது எதிர்பார்க்க முடியுமா?
ஆமா
அங்கே கலைவாணன் அவரோட இவரோட இன்னொரு எம்எல்ஏ இருக்கார், பூண்டி கலைவாணன் நினைக்கிறேன், அவர் போராடி இருக்கார்.
ஆமா.
அவருக்கு கோஷ்டி சண்டைகள் நிறைய ஓடின்னு இருக்கு நிறைய இடத்துல. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அப்படி தான் இருக்குது. இப்போ செந்தில் பாலாஜி போன்றவர்கள் அங்கே போய் உழைக்கிறாங்க, உழைச்சி மேலே வராங்க, நம்பிக்கை பெறுறாங்க. இப்போ சேகர்பாபு போன்றவர்கள் உழைச்சி போகிறாங்க, நம்பிக்கை பெறுறாங்க, மேலே வராங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது அதிமுகலேருந்து போகிறவங்க தங்களுடைய உழைப்பை கொடுக்குறாங்க, தலைமையை நம்பிக்கை பெறுறாங்க, மேலே வராங்க. அதனாலேயே பழைய திமுக காரங்க மேலே வந்து தலைமை வந்து அவங்கள புறந்தள்ளுது, அலட்சியப்படுத்துதுன்னு கிடையாது. ஆனால் அவருடைய பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காத போது பசங்க இருக்கிற அவங்ககிட்ட ஒரு புலம்பல் இருக்கும்ல, அது இருக்குது.
ஓகே. ம்
எல்லா இடத்துலையும் வந்து மந்திரிங்களோட பையன், அந்த முக்கிய ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிறவங்களோட பையங்கள் வந்துன்னு இருக்கும்போது நம்ம அந்த பையங்களோட ஈக்குவலாக தானே நம்மளும் அரசியலுக்கு வரோம், நமக்கு அந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கும்னு இருக்குல்ல, அதில் ஒரு அதிருப்தி இருக்குது இளைஞர்கள் மத்தியில்.
ம்
ஆனால் கழகம் அதோட வளர்ச்சி நம்ம இதோடய நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்ற போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்களே தவிர ஒரு பொறுமல் இருக்க தான் செய்யுது ஆக்சுவலாக.
ஓகே ஓகே, கண்டிப்பாக சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
Thank you.